Hi all, praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நண்பன் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில ஆஹ், நிச்சயமா தேவன் ஒன்பது மாசம் உங்களை கண்மணி போல பாதுகாத்து இந்த பத்தாவது மாசத்துக்குள்ள கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். பெரிய நன்மைகள் உங்களுக்காக வெயிட்டிங், கவலைப்படாதீங்க. இயேசு ரொம்ப நல்லவராக இருக்கிறார். இந்த நேரத்துல கூட ரொம்ப ரொம்ப பிஸி ஊழியத்துல அநேக காரியங்கள்ல, ஆனாலும் கர்த்தர் பலன் கொடுத்து என்னை நடத்திட்டு இருக்கிறார். இப்பொழுது கூட அப்படியே கார்ல போயிட்டு உங்கள்கிட்ட நான் பேசுறேன் இன்னைக்கு. ஸோ ஆராதனைக்கு நான் கடந்து போயிட்டு இருக்கேன். ஆனாலும் உங்களோட கூட பேச, இந்த ஆன்லைன்ல பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்காகவும் கூட பேச கர்த்தர் கொடுத்த இந்த பலனுக்காக கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாள்ல கூட யோவான் பதினாலு ஒண்ணு சொல்லுது, உங்கள் இருதயம் கலங்காமல் இருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள் சொல்லி. ஒன்பது மாசம் உங்களை பாதுகாத்த என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பத்தாவது மாசத்தை உங்களை கொண்டு வந்திருக்கிறார். நிச்சயமாக இந்த பத்தாவது மாசத்துல நீங்கள் நினைக்க முடியாத பெரிய அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் அற்புதங்களையும் செய்து நீங்கள் காத்து கொண்டிருக்கிற ஆசீர்வாதங்களுக்கு பதிலாக இன்னும் பெரிய பெரிய அஹ், இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். இந்த பத்தாவது மாசம் என் அன்பு பிள்ளைகளை, இந்த பத்தாவது மாசம் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றிகளை கொண்டு வரும். நிச்சயமாகவே பணம் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். உங்களுடைய ஆரோக்கியங்கள் நிச்சயமாகவே சரி சரி சரியாகும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. ஆண்டவர் சொன்ன மிக அற்புதமான ஒரு வார்த்தை இது, உங்கள் இருதயம் கலங்காமல் இருப்பதாக. இருதயத்துல நீங்க தேவனை விசுவாசிங்க, உங்கள் இருதயம் கலங்காமல் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் வாழ்க்கையும் கர்த்தர் புதுப்பித்து சீர்படுத்தி ஒரு பெரிய அதிசயங்களை செய்வார். என்ன நடக்கல நினைக்கிறியா? நிச்சயமா இந்த பத்தாவது மாசம் உனக்கு மற்றும் கர்த்தர் நடக்க பெரிய அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். அன்பு பிள்ளைகளை கவலைப்படாதீங்க. இதுவரை நடத்திட்டாரு. இருபத்தி மூணுல ஒன்பது மாசம் கடந்து வந்துட்ட, இன்னும் இருக்கக்கூடிய இந்த மூணு மாசத்துல பெரிய அதிசயங்களை கர்த்தர் செய்வார். ஸ்பெஷலி அக்டோபர் உங்களுடைய மாதமாக கூட இருக்கும். நீங்கள் அஹ், நினைச்சு பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக கூட இருக்கும். பெரிய பெரிய அஹ், ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்வாராக. தயவு செய்து அழுவாதீங்க, பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நன்மையும் கிருபையும் செய்கிற நல்ல ஆண்டவரே, உங்க நாமம் மகிமைப்பட்டும். அற்புதமான தெய்வ வார்த்தைக்கு நன்றி ராஜா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். ரொம்ப ஹரி போயிட்டு இருக்க ஆராதனைக்காக. ஸோ அதனால தான் கார்ல போயிட்டு உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன். கர்த்- கர்த்தர் பெரிய பெரிய நன்மைகளை உங்கள் வாழ்க்கையில செய்வாராக. கவலைப்படாதீங்க. தேவன் பெரிய பெரிய ஆஹ், அற்புதங்களை செய்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் கர்த்தர் வழி நடத்துவாராக. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.